அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வைகாசி விசாகம் 22ஆம் தேதியா 23ஆம் தேதியா, வைகாசி விசாகத்தன்று செய்ய வேண்டிய தானங்கள் என்ன, வைகாசி விசாகத்தின் போது முருகப்பெருமானுக்கு என்னென்ன பிரசாதங்கள் வைத்து படைக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லப்போகிறேன். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோடய முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு திதிகளில் சஷ்டி திதி எப்படி ஏற்றதாக உள்ளதோ அதே போல தான் நட்சத்திரங்களில் கிருத்திகைக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானால் சிறப்பு பெறும் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரமாகும். வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்தில்தான் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகளிலிருந்து 6 குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார் என்று புராண கதைகள் கூறுகின்றன. ஆறுமுக பெருமானான முருகனின் 5 திருமுகங்கள் மட்டுமே நம்மால் தரிசிக்க முடியும். ஆறாவது முகமான அதோமுகம் பின்புறம் மறைந்திருக்கின்ற காரணத்தினாலேயே அதோமுகத்தின் குணமான வேண்டும் வரங்களை பக்தர்களுக்கு தேடி வந்து அருள் செய்யும் வேலையை பார்வதி தேவியிடம் இருந்து பெற்ற வேலினை கொண்டு முருகப்பெருமான் நிறைவேற்றி வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. முருகனுக்குரிய வைகாசி விசாகம் இந்த ஆண்டு எந்த தேதியில் வருகின்ற குழப்பம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்களில் ஒன்றாகும். வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரத்திலேயே முருகப்பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததாலேயே முருகப்பெருமானுக்கு விசாகன் என்றொரு திருநாமம் உண்டு. விசாகன் என்ற சொல்லுக்கு மயில் மீது உலா வருபவன் என்றும் ஒரு பொருள் உண்டு. வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் ஒன்றிணையும் நாளையே வைகாசி விசாகமாக நாம் கொண்டாடுகின்றோம். அனைத்து முருகன் கோவில்களிலும் வைகாசி விசாக பெருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் வைகாசி விசாக பெருவிழா 10 நாள் உற்சவமாக கொண்டாடப்படுவது வழக்கம். சில இடங்களில் இதை வசந்த விழா என்ற பெயரிலும் கொண்டாடப்படுவதுண்டு. குறிப்பாக திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் அனைத்து நாட்களிலும் கோவிலில் உள்ள வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார் முருகப்பெருமான். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான் தன்னுடைய 6 திருமுகங்களில் இருந்தும் அருள்மழை பொழிவார் என்பது ஐதீகம். இவ்வளவு சிறப்புடைய வைகாசி விசாக பெருவிழா இந்த ஆண்டு மே 22ஆம் தேதியன்று கொண்டாடப்பட உள்ளதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மே 22ஆம் தேதியன்று இரவு 7:14 தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. மே மாதம் 23ஆம் தேதி இரவு 7:48 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் மே மாதம் 22ஆம் தேதி அன்று காலை 8:18 விசாக நட்சத்திரம் துவங்கி மே மாதம் காலை 9:43 வரை விசாக நட்சத்திரம் இருக்கின்றது.
இதனால் வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதியா அல்லது மே 23ஆம் தேதியா என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. இந்த 2 நாட்களில் எந்த நாளில் நாம் வைகாசி விசாகத்திற்கான விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். உதயாதி கால நேரப்படி பார்த்தால் மே 23ஆம் தேதியன்றுதான் சூரிய உதயத்தின் போது விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருகிறது. ஆனால் அன்றைய தினம் இரவு பௌர்ணமி இருந்தாலும் காலை 9:40 மணியுடன் விசாக நட்சத்திரம் நிறைவடைந்து விடுகிறது. அதே சமயம் மே 22ஆம் தேதியன்றுதான் காலை 8:18 துவங்கி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் உள்ளது. முருகப்பெருமான் அவதரித்ததும் விசாக நட்சத்திரத்தில் என்பதால் நட்சத்திரத்தின் அடிப்படையில் மே மாதம் 22ஆம் தேதியே வைகாசி விசாக நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். வைகாசி விசாக விரதம் கடைபிடிக்க எண்ணுபவர்கள் அன்றைய தினம் மே மாதம் 22ஆம் தேதியன்று காலை முதல் உபவாசமாக இருந்து இரவு 7:15 மேலே உங்களுடைய விரதத்தை முடித்து கொள்ளலாம். வாழ்வில் வெற்றி பெற வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமானின் திருமுகத்தை காண்பது முன்னேற வழி செய்யும். இந்த தினத்தில் அனைத்து முருகன் ஆலயத்திலும் சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் நடக்கும். இந்த தினத்தில் முருகன் ஆலயம் செல்ல முடியவில்லை என்றாலும் வீட்டில் முருகப்பெருமானை எளிமையாக வழிபாடு செய்யலாம். அது எப்படி என்பதை இப்பொழுது சொல்கிறேன். வைகாசி விசாக தினத்தன்று வீட்டை சுத்தம் செய்து வீட்டில் இருக்கும் முருகன் சிலை அல்லது முருகப்பெருமான் படத்திற்கு மாலை பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் விநாயகர், முருகர் இருக்கும் குடும்ப படத்தை வைத்து வழிபாடு செய்தால் சகல நன்மைகளும் வந்து சேரும். பூக்களால் அலங்காரம் செய்த பிறகு முதலில் 5 முக விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு பூக்களை இறைவனுக்கு அர்ச்சனையாக பூவை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உங்களிடம் இருக்கும் மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய கனவுகள் பலிக்க வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும், நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கிறதோ அந்த கோரிக்கையை நீங்கள் முருகப்பெருமானிடம் மனதார மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு 5 விதமான கனிகளையும் தேங்காய் மற்றும் வெற்றிலை பாக்குடன் ஒரு எலுமிச்சை கனியையும் வைக்க வேண்டும். இவை எல்லாவற்றையுமே காலையில் நீங்கள் விரதத்தை துவங்கும் போது செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய வழக்கமான வேலைகளை நீங்கள் செய்யலாம். விரதத்தை முடிக்கும் முன்பு ஒரு டம்ளர் பால், காய்ச்சிய பாலில் நீங்கள் கற்கண்டு, வெல்லம் ஏதாவது சேர்த்து அதையும் முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பின்னர் விரதத்தை முடிக்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வைத்த பால் மற்றும் பழத்தை உண்ண வேண்டும். அதன் பிறகு நீங்கள் எந்த உணவாக இருந்தாலும் அதை சாப்பிடலாம். வைகாசி விசாக நாளில் ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்வது மிக மிக சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அன்னதானம், ஆடை தானம் மற்றும் கல்வி தானம், பொருள் தானம் இவை அனைத்துமே உங்களுக்கு 7 7 ஜென்மத்திற்கும் புண்ணியம் சேர்க்கும்.
இந்த தானங்களை நீங்கள் கடன் வாங்கி செய்யக்கூடாது. உங்களால் என்ன முடிகிறதோ அதை செய்யலாம். உங்களால் தண்ணீர் மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும் என்று சொன்னாலும் கூட அதை நீங்கள் வாங்கி கொடுங்கள். ஆனால் கடன் வாங்கி எந்த ஒரு தானத்தையும் செய்யாதீர்கள். தண்ணீர், நீர்மோர் அல்லது பானகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனதார அந்த தானத்தை செய்ய வேண்டும். உங்கள் கையில் இருக்கும் பணத்தில் அதை செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.